என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இளவல் மகேந்திரன் அவர்கள் நடிக்கிற, தம்பி நவீன் அவர்கள் இயக்குகிற, ஐயா லயன் முத்து அவர்கள் தயாரிக்கிற தொடக்க நிகழ்வு இன்று. மகேந்திரனை புதுசாக யாருக்கும் அறிமுகம் தேவையில்லை. பிறந்து வளர்ந்து எல்லாம் நடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அவன் பிறந்ததே திரையுலகில் தான். அவன் அவன் சிறு வயதிலிருந்து நடிச்சிருக்கான். அவனுக்கு இது இது கருவி, இது இவர் இயக்குனர், இவர் சக நடிகர்னே தெரியாத காலத்துலேருந்து நடிச்சிருக்கான். அவங்கெல்லாம் யார் என்னன்ட்டு அவ்வளோ பெரிய ஆளுமையுள்ள ஒரு கலைஞன். அவனுக்கு எல்லாம் தெரியும். சண்டை, நடனம் எல்லாம் முழுமையான கலைஞன். அவனுக்கு வாய்ப்பு வரல, சரியா வரல. அதில் அண்மையில் வந்த குறுந்தொடர் லேபிள்னு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடையாளம்னு. அது அது மிகச்சிறப்பாக இருந்தது. என்னுடைய தம்பி அருண் ராஜா காமராஜ் இயக்கியிருந்தார். ஒவ்வொரு பகுதியும் பார்த்து பார்த்துட்டு நாங்கள் இரவெல்லாம் அந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டோம். அவ்வளவு நிறைவான ஒரு குறுந்தொடர். அதில் தான் அவனுக்கு நல்ல அவனுடைய திறமைக்கு கொஞ்சம் ஏதோ வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருந்தது. அப்போ நான் சொன்னேன், மகேந்திரா இதை பிடிச்சி அப்படியே வந்துரு, விட்டுறாத அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த நவீன் சொன்ன கதையை வந்து நடிக்க போறேன்னா, ஏ கதை எப்படா அப்படின்னு. இல்லைன்னா நீங்கள் இந்த லேபிள்ல இருந்து ஒரு படி இன்னொரு படி உயரத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும், அதனால தான் நம்பி செய்கிறேன் அப்படின்னு. சரி, வாழ்த்துக்கள் செய்யணும். ஏன்னா அவனுடைய வளர்ச்சியிலையும் வெற்றியிலையும் எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சியும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு தான் அதை அதை நான் சொன்னேன். என்னுடைய தம்பி நவீன் ரொம்ப நல்லா கதை திரைக்கதை அமைச்சிருக்கிறதா என்ன ம தம்பி மகேந்திரன் சொன்னான். பையன் முத்து அவர்கள் அவங்க ரொம்ப அன்பானவர். அவர் இந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது. ஏன்னா புதுமுக நடிகை, இயக்குனர், இந்த ரவிவர்மா ஒளிப்பதிவு, அபிஷேக் இசை, ஏன்னா புதியவர்களை நம்பி வாய்ப்பு தருவது தான் இப்போ ரொம்ப அரிதினும் அரிதாக இருக்குது. ஆனால் எல்லாருமே ஒரு நாள் புதியவர்களுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். சொல்லும்போது பெரிய நடிகரை வச்சு எடுப்போம், அவரும் ஒரு நாள் அறிமுக நடிகர் தானுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். அதனால் நீங்கள் வேணா பாருங்க, ஒரு நாள் இந்த இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கிற இந்த கலைஞர்கள் மிகப்பெரிய திரைக்கலைஞர்களாக பெருவெளிச்சத்தில் இருப்பார்கள். அதில் குறிப்பாக என்னுடைய தம்பி மகேந்திரன், என்னுடைய தம்பி நவீன் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படைப்பாளிகளாக வருவார்கள். இந்த நிகழ்வுல என்னுடைய அருமை சகோதரர் ச சரண் அவர்கள், தம்பி அருண்ராஜா காமராஜ் இவர்களோட பங்கேற்கிற வாய்ப்பு பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன். உள்ளன்பு நிறைந்து நான் வாழ்த்துகிறேன். இந்த படக்குழுவினர் மாபெரும் வெற்றியை தொடணும். அது நவீனும் என்னுடைய தம்பி மகேந்திரனும் அறிமுகமாயிருக்கிற புதிய கதாநாயகிகளும் மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்தை பெறணும்னு நான் அன்போடு வாழ்த்துறேன்.
சார், லால் சலாம் படத்தை வந்து குவைத்துல வெளியே
நன்றி.
அண்ணா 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 அண்ணா.
படத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா நீங்க பேசுங்க சார், நீங்க
அது வெளியில வந்துடுவேன், அப்புறம் பேசுங்க.
சார், நீங்க போ.
இதுதான் இன்னைக்கு செய்தி.